உலகெங்கும் நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு மாணவிகா யோகம் உங்களது ராசியில் இருந்து கேந்திரஸ்தானத்தில் சுக்கர பகவான் பலமாக நிற்கும் பொழுது அவரது அந்த கேந்திர பலமே உங்களுக்கு மாலவிகா யோகம்னு சொல்லுவோம் இந்த மாலவிகா யோகம் எத்தனை நாட்கள் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இருபத்தி ஆறு நாட்கள் மார்ச் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி முப்பத்தி தேதி வரைக்குமே இந்த காலகட்டம் குறிப்பாக சொல்லணுன்னா இருபத்தி ஆறு நாட்கள் இந்த கால அளவு இருக்கும் இந்த தருணம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மையை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும் ஆக சிம்ம ராசி அன்பர்களே சுமை தாங்கிகள் நீங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் பலவித மனவழி வேதனை எல்லாத்தையும் தாங்கி சுமந்து வெளியில் காட்டிக்காமல் உங்கள் கஷ்டத்தை அடுத்து உங்ககிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை அது வேறு விஷயம் ஆனாலும் உங்கள் கஷ்டம் உங்களோட வச்சுக்கிட்டு மற்றவங்கக்கிட்ட காட்டிக்காமல் அவங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு மனசுடைய அற்புதமான ஒரு அமைப்பு யாருக்குன்னா அந்த சிம்ம இந்த சூரிய பகவான் உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியினுடைய நாதர் அப்போது அந்த சூரிய பகவான் வாழ்க்கையில் இப்போவும் சரி எப்பவும் சரி எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் முதன்மையாக நிற்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அன்புக்கு கட்டுப்படுவாங்க அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க எப்பவுமே பிடிச்சதுன்னா அவங்களுக்காக எதையும் இறங்கி செய்வாங்க பிடிக்காத அளவுக்கு தன் தன்மானத்துக்கு ஒரு பங்கு அந்த இடத்துக்கு வருதுன்னா அந்த இடத்துல நிற்க மாட்டேன் அந்த அளவுக்கு எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு யதார்த்தம் நேர்மை அது மட்டுமல்ல தன் சுயநலத்துக்காக எந்த முடிவு எடுக்க மாட்டாங்க தன்னை சார்ந்தவங்களுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகள் அதுவே நம்மளத நினச்சி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் செய்து கொடுப்பீங்க அப்பேற்பட்ட உங்களது வாழ்க்கையில் கிட்டத்தட்ட கடந்த ஆறேகால் வருஷத்தில் இருந்து குறிப்பாக அஞ்சரை வருஷத்துலேருந்து உங்கள் நிலை உங்களுடைய சூழல் உங்களை சுற்றி எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்த வேகம் உங்களுடைய செயல் ஆற்றல் மற்றவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இருந்தது மற்றவங்க பார்த்தவங்களும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டு வந்தீங்க ஆனால் யார் கண்ணு பட்டதோ தெரியல என்ன நடந்ததுன்னே தெரியல பல சரிவுகள் பல மன உளைச்சல்கள் அப்படியே புரட்டி போட்ட மாதிரி ஒரு காரணமே இல்லாமல் சின்ன விஷயத்தில் ஆரம்பித்த ஒரு வரவு செலவு இன்றைக்கி கடன் வட்டிக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு இது எடுத்து அது மேலே போட்டு அதை எடுத்து இது மேலே போட்டு என்னென்னவோ பண்ணி இன்னைக்கு பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி மன சுமைக்கு உள்ளாகி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டி தன் பணமும் பணத்தையும் பண்ண முடியல என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் எல்லாத்தையும் தாண்டிங்க எதுவுமே வேலை எதுவுமே உங்களுக்கு கை கொடுக்கல ஏன் இப்படி இருக்கு எதனால் இப்படி இருக்குன்ற மன உளைச்சல் ஒரு பக்கம் ஆக மொத்தத்தில் எந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியம் இந்த மாணவிகாயம் ஆயுகம் சுக்கர பகவான் உங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதி அடுத்தது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி பத்துன்றது தொழில் வேலை சார்ந்தது அப்போது தொழில் ரீதியில் சந்தித்த சரிவுகளை சரி செய்ய போகிறீங்க அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போகிறீங்க அதில் நீங்கள் பட்ட வழி வேதனையை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய இலக்குகளை உண்டாக்க போறீங்க நீங்க யார் உங்களுடைய வளர்ச்சி என்ன உங்களுடைய முன்னேற்றம் என்னன்றது நீங்க காட்ட போறீங்க அந்த அமைப்பு உங்களுக்கு அந்த இடத்துல உருவாகும் ஆக இது தொழில் ஸ்தானத்துக்கு சம்பந்தப்பட்ட சுக்கரன் மாளிகா யோக அமைப்பு அப்போ அந்த சுக்கிரனால கிடைச்ச இந்த யோகம் உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் அப்போ தொழிலில் நீங்கள் ஐ லெவலுக்கு போக போறீங்க பார்ட்னர்ஷிப்ல ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்து தொழில் எங்கெங்க சிக்கல்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் மேன்மைப்படுத்தி தொழிலாளிகள் வேலை செய்கிறவங்க உங்கள்கிட்ட வேலையாட்கள் அவங்களுடைய மேன்மைகளையும் அடைய போகிறீங்க எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புத மேன்மைகளாக இருக்கும் ஏன் உங்களுடைய வியாபாரம் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த வருடம் உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய காலகட்டமாக அமையும் அதற்கு இது ஒரு அற்புதமான பிள்ளையார் சொல்லி மட்டுமல்ல வெற்றிப்படையினுடைய முதல் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு இருக்கும் அடுத்தது வேலையில் இருக்கிறவங்களுக்கு சகல பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்காக தன்னை சார்ந்தவங்க அவங்களுக்கு பாவமேன் கை கொடுத்து மேலே தூக்கிவிட்டு அவங்கள நீங்கள் அறிமுகப்படுத்தி விட்டு கடைசியில் உங்கள் மரியாதை கெட்டு உங்கள் மேலே இல்லாதது கொல்லாதது போட்டு உங்களுடைய இன்னைக்கு நிம்மதி கெட்டு இன்னைக்கு செய்யாத தவறுகளுக்கு பாதிப்பு அடையக்கூடிய நிலைக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் இந்த நிலை நினச்சி பார்த்தா நாம் அவ்வளோ முட்டால் ஆகிட்டோமான்ற அளவுக்கு மன வேதனை ஆக இது எல்லாத்தையும் சரி செய்வீங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அதுவும் ஏதோ விதத்தில் தடப்பட்டு நிற்கிது அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் இருக்கும் மூவ் பண்ணுங்க முயற்சிகளை பலப்படுத்துங்க அதையும் தாண்டி அரசு உத்தியோகத்திற்கு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு யோசிக்காதீங்க முயற்சி பண்ணுங்க நல்லது நடக்கும் டெம்பரவரியாக நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய காலமாக இது அமையும் ஏற்கனவே வேலைக்குண்டான முயற்சிகள் எல்லாம் செய்தேன் ஆனால் எதுவுமே எனக்கு கைக்குடி என்ற வேதனை வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்களில் நான் சொன்ன இந்த காலகட்டங்களில் முயற்சிகளை பலப்படுத்துங்க நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும் அது மட்டுமல்ல சொந்த பந்தம் கொடுத்த இடம் பொண்ணு எடுத்த இடம் பொண்ணு கொடுத்த இட ரீதியிலே உள்ளுக்குள்ளேயே குடும்ப ரீதியிலேயே பலவிதமான மன உளைச்சலை அடைஞ்சி நீங்கள் எந்த அளவுக்கு கௌரவமாக வாழ்ந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கௌரவத்தை சூறையாடக்கூடிய அளவுக்கு பலவிதமான விதமான சூழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்து அதனால் மன பழிக்கு வேதனைப்பட்டு இன்னைக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களே தன்னை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைக்கு ஆளாகி நிற்கிறீங்க இந்த நிலையிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய வீட் பழிச்சொற்கள் எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க வழக்கு சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய போகிறீங்க குறிப்பாக சிம்மராசி என்பவர்களே திருமணம் முயற்சிகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு அருமையான இடத்தில் இருக்காரு இப்போ நீங்க சரியா முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் சடனா அமைக்க முடியும் கடந்த காலகட்டங்களில் தோல்விகள் பல அது நீங்கள் நெருங்கி போய் எல்லாம் முடிகிற தருணத்திற்கு வந்து கடைசியில் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி வெளியில் வரக்கூடிய சூழலெல்லாம் சந்திச்சிட்டீங்க எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் தன்னை விட நாலஞ்சு வயசு சின்னவங்களாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் திருமணமாகி அவங்களுக்கு குழந்தையெல்லாம் இருக்கின்ற அளவுக்கு நமக்கு வயது அடுத்தடுத்த காலகட்டங்கள் போக போக மன வழி வேதனை இப்பெல்லாம் பார்த்தா எந்த கல்யாணம் கச்சேரி எந்த ஒரு விசேஷத்துக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு மன வலியை கொடுத்துருச்சு ஏன் இப்படி இருக்குது எதனால் இப்படி இருக்குது நம்ம யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்ற வேதனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலமாக இது அமையும் மூவ் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லது நடக்குது அது இல்லை ஏற்கனவே திருமணம் ஆகிடுச்சிங்க நல்லா தான் வாழ்ந்தோம் நல்லா தான் இருந்தோம் தெளிவாக தான் போயிட்டுருந்தது மற்றவங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுகள்லாம் சூழ்நிலை இருந்தது கடைசியில் பார்த்தா காரணமே தெரியல இப்போது எல்லாமே உடச்சி சுக்குனோராகி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க இது எப்படி நான் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ முடியுமா மீண்டும் ஒன்று சேர முடியுமான்ற மனவழியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலைகள் வேண்டாம் மீண்டும் சேர்ந்து வாழவீங்க இப்போ பேசுங்க மூவ் பண்ணுங்க பிரித்து சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய அந்த இலக்கக்கு பதிலாக சேர்ந்து வாழ்ந்து சாதிக்கணும்னு நினச்சி பாருங்கள் கண்டிப்பாக பெரிய லெவலில் மேன்மைகள் அடையும் அது அடுத்த ஜெனரேஷனுக்கு ரொம்ப நல்ல பலமாக இருக்கும் அதை மனசில் வச்சுக்கிங்க அது மட்டும் அல்ல திருமணம் ஆயிடுச்சு டைவர்சம் ஆகிடுச்சி மர்மணத்திற்கு வழி கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு கவலைகள் வேண்டாம் உங்களுக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை நல்ல மேன்மையில் இருக்குது அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை அவரது பார்வை உங்களுக்கு மூன்றாம் இடத்துல விடுது அதே சமயம் அவர் பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார் மறுமணமும் கிடைக்கும் புத்திரபாகியமும் கிடைக்கும் புத்திரபாகியம்ன்றது எனக்கு இது வரைக்கும் திருமணமாகி கல்யாணமாகி புத்திரபாகியம் கிடைக்கல நானும் கும்பிடாத தெய்வம் இல்லை போகாத கோயில் இல்லை ஆனால் கூடி வர மாதிரி தெரியுது நம்பிக்கை வந்து அப்படியே பறி போயிடுதுன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும் மூவ் பண்ணுங்க முயற்சிகளை பலப்படுத்துங்க ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போகிறீங்க அது மட்டும் அல்ல உங்களது வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன முடிவெடுத்து எதில் இறங்கினாலும் நான் இறங்கும் போது நல்லா இருக்கு போக போக பார்த்தா தோல்விகளையே சிந்திக்கிறேன் ஒவ்வொரு முறையும் பாதிப்புகளையே சந்திக்கிறேன் ஒரு பிரச்சனை போனா மறு பிரச்சனை மறு பிரச்சனை போனா மறு பிரச்சனை இப்படியே வாழ்க்கை அப்படியே இந்த இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாதுன்ற அளவுக்கு மன வழியில் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே கவலைகள் வேண்டாம் இது எல்லாமே கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய சுழற்சிகள் வாழ்க்கையில் இங்கே எதுவும் நிரந்தரம் இல்லை எல்லாமே மாறும் எல்லாமே மாறக்கூடிய விஷயம்தான் அதே போலதான் நடந்த வேதனைகளை நினச்சி நம்ம வாழ்க்கை இவ்வளோதான் நினச்சி நின்றுடாதீங்க நீங்கள் இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிது ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு அதிபதி சுக்கரன் அல்லவா மூன்றுன்றது முயற்சிக்குரிய இடம் உங்கள் முயற்சியால் அதையே முடிப்பீங்க அந்த இடத்திற்கு அதிபதி யோகத்தில் நிற்கக்கூடிய தருணம் அதுவும் தொழில் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி அங்கே தான் நிற்கிறார் எவ்வளோ பெரிய விஷயம் நட்பு ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் திடீர் நட்புகள் எங்கேயோ இருந்து வருவாங்க பேசுவோம் அப்படியா ரைட் ஓகே பார்த்துடலாமே முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி டக்குனு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நேரம் இது எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் மூவ் பண்ணுங்க முயற்சிகளை பலப்படுத்துங்க குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் வாழ்ற வாழ்க்கையே பிள்ளைகளுக்காகவும் மனைவிக்காகவும் மக்களுக்காகவும் தான் அந்த வாழ்க்கையில் நீங்க பார்த்து பார்த்து செய்த திருமணம் பிள்ளைகளுக்காக அது இன்னைக்கு பலவிதமான சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அதுல பல நினைவு செழிவுகளால அது சரி செய்யணுமே எப்படி என்ன பண்ண போறோம்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அழகா சரி செய்து வருவீங்க சில மன உளைச்சல் மட்டும் அல்ல உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகள் உண்டாயிடுச்சு இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய காலமா இந்த காலம் உங்களுக்கு அமையும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை முயற்சிகளை மட்டும் பலப்படுத்துங்க நூறு சதவீத பிள்ளைகளுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்திருவீங்க நல்ல இலக்கை நோக்கி கொண்டு போவீங்க இன்னும் பல பேரது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் தீராத அந்த பிரச்சனைகள் அந்த ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் குறிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் இன்னும் சிலர் படுத்த தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள் என்னால் நைட் ரெண்டு மணியானாலும் நிம்மதியாக படுத்து தூங்க முடியாத அளவுக்கு மன வழி வேதனை எது நினைச்சாலும் கோபம் வருது ஆதங்கம் வருது யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியலையேன்ற மன வழி வேதனை இருக்க நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலைகள் வேண்டாம் இந்த தருணத்தில் அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது அமையும் முயற்சிகளை பலப்படுத்துங்க நூறு சதவீத வெற்றிகள் அடைவீங்க நீங்க வளர்ந்து பாருங்க நீங்க வாழ்ந்து பாருங்க உங்க வளர்ச்சி அடித்தடி எடுத்து வச்சு பாருங்க அப்ப தெரியும் உங்களை சுத்தி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டு கெட்டு கீழே விழுந்து எந்த பலமும் இல்லாமல் ஏதாவது ஒரு பலம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு யார் வேண்டியவங்க வேண்டாதவங்க தான் நம்ம பலம் என்னன்னு நமக்கு தெரியும் அப்படி கடந்த காலகட்டங்களில் நடந்த எல்லா வழி வேதனையும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் நிறைய நீங்கள் சந்திச்சிருப்பீங்க நிறைய பார்த்துட்டு இருப்பீங்க உங்க வாழ்க்கையில தான் வாழ்க்கை நீங்க பலமாக நீங்க ஸ்டெடியா நீங்க போல்டா நின்று உங்களுக்குன்ட்டு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி உங்களுடைய அந்தஸ்து அடுத்த கட்டத்துக்கு போனால் மட்டும்தான் உங்களை சுத்தி பார்த்து பேர் வந்து நிற்கக்கூடிய நிலைகள் உருவாகும்ன்றது புரிஞ்சுருப்பீங்க அப்போது அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கட்டும் முயற்சியை பலப்படுத்துங்க நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கக்கூடிய இடத்துல தான் எல்லாமே இருக்குது அதனுடைய அமைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு இல்லை குறிப்பாக சிம்மராசி என்பர்களே வீடு கட்ட முடியல பூமி வாங்க முடியல கட்டின வீடு பாதியில் நிற்கிறது என்ன செய்யறதுன்னு தெரியல ஏன் தொழில் வேலை சார்ந்த ரீதிக்கு எல்லாம் போட்டு அது ஒரு பக்கம் அப்படியே நிற்கிது தொழிலுக்கு போகவே எனக்கு எண்ணம் இல்லை தொழில் செய்யவே விருப்பம் இல்லை வேலை இருக்கு அந்த வேலைக்கு போகவே எண்ணம் இல்லை மீறி பார்த்தா அந்த வேலையிலையும் பல சிக்கல்கள் உள்ள போனால டென்ஷன் டார்ச்சர் ப்ரெஷர் ப்ரெஷர் என்ன செய்கிறதுன்னு தெரியல அந்த அளவுக்கு மன வேதனை இருக்குன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலைகள் வேண்டாம் இந்த தருணத்தில் அதை சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக நீங்கி ஒரு நல்ல இலக்கம் நோக்கி நீங்கள் வரப்போறீங்க நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க இது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி நீங்கள் கொடுக்க போகிறீங்க பலப்படுத்துங்க உங்களுடைய முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க நான் சொன்னேன் இந்த பலன்கள் மனசில் வச்சு உங்களுடைய முயற்சியை அடுத்தடுத்து கடத்து கொண்டு போனீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க சிம்மராசினுடைய பலம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை சூரிய பகவானது பலம் என்றைக்குமே நீங்கள் மற்றவங்களை உங்களை அடிமையாக்குவீங்களே தவிர நீங்கள் அடிமையாக வாழ்ந்த சரித்திரமே இல்லை அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களை முயற்சிகளை பலப்படுத்தி வெற்றியினுடைய இலக்கை அடைங்க சக்ஸஸ் அடைங்க நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கேன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் இருக்குது சர்வாஷ்ட வர்க்கத்தில் அஷ்டவர்கரல்கள் இருக்குது அந்த பரல்கள் எத்தனை பெற்ற இருக்கின்ற கிரகங்கள்ன்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு அமையும் அப்போ அந்த பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும்னா தெளிவாக விவரமாக உங்களது ஜாதகத்தை பார்த்து நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறது மட்டும்தான் புத்திசாலித்தனம் ஆக அப்படி எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும் ஆக உங்கள் முயற்சிகளை அதை நோக்கி செயல்படுத்தி அப்படி உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு உங்களுடைய முயற்சிகள் நீங்க எடுக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் நூறு சதவீத வெற்றிகளை கொடுக்கும் ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்